ஹாய் ஹலோ வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் செல்ல பிள்ளைங்களை பார்க்கலாமா? இவர் தாங்க எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை நந்தியப்பா. இவர் பேர் நாலரை வயசாகுது. இவர் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் காலையில் தூங்கி எந்திரிச்சு வந்ததுமே இவரை சொரிஞ்சு விட்டுட்டு தாங்க நாங்கள் எட்ட போகவே முடியும். கழுத்தை வானத்தை பார்த்து வேலை வச்சுக்குவார், தலையை மேலே வச்சுட்டு சொரிஞ்சு விட சொல்லுவாங்க. ரொம்ப பாசமாக பழகுங்க இது. அப்புறம் இவங்க எங்கள் அம்மா அவனுக்கு பில்லு போட்டுட்ருக்காங்க. எங்கள் பட்டீஸ்வரன் காளைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் காளையோட அம்மாங்க. இவங்க இவங்க வட்டையம்மா. இவங்க தான் சனையே பிடிக்கல, அதுலேருந்து இந்த ஒரு கன்றுக்குட்டி தான் போட்டிருக்காங்க. இவனும் காளை, இவன் கொஞ்சம் இப்போ பெருசாயிட்டான். அப்புறம் பார்த்திங்கன்னா இவனும் நாங்கள் விற்கலைங்க, இவனையும் விற்கல. விற்றாக்கா இவனை கொண்டு போய் அறுப்பு கொடுத்துருவாங்க, அதனால நான் விற்கலைங்க, எந்த குழந்தையும் விற்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வைக்க இறக்கணுங்க. ரெண்டு நாள் முன்னாடி வைக்க தீந்து இருபது நாள் ஆச்சு, வைக்க கிடைக்கல. இரநூத்தி எண்பது ரூபா சொன்னாங்க கட்டு. உளுந்தூர்பேட்டைக்கிட்ட இருந்து கொண்டு வரேன்னு சொன்னாங்க. அது ரொம்ப தூரன்றதுனால விலையும் ஜாஸ்தி, வாங்கலைங்க. இடையில ஒரு பத்து கட்டு மட்டும் வாங்கி போட்டு யூஸ் பண்ணோம். அது பார்த்தா நனைஞ்ச கட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அந்த பத்து கட்டும் தீந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் வாங்கியிருக்கோம். நூற்றி அறுபது ரூபான்னு கொண்டாந்து இறக்குனாங்க. மழை நாள்ன்றதுனால இதோட வைக்க கிடைக்காதுங்க. முந்நூற்றம்பது ரூபா வரலையும் கட்டு விற்கும். வாங்க கிடைக்கிறப்போ வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் வைக்கல இந்த மாதிரி உதிரி எடுத்து தாங்க நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து பாம்பு தோல் வருங்க. அப்புறம் செத்து போய் பெரிய பெரிய பாம்பு இருக்கும். பாவம் எல்லாம் மிஷினில் மாட்டி செத்து போயிருக்குங்க. தவக்கலை, பெரிய பெரிய அரணை இதெல்லாம் வருங்க. இது எதுவுமே மாட்டு வயிற்றுக்கு போகக்கூடாது. வெட்டுக்கிளி, பெரிய பெரிய வெட்டுக்கிளி இருக்கும். மாட்டு வயிற்றுக்கு இதெல்லாம் போயிடுச்சிங்கன்னா மாட்டுக்கு ரொம்ப ஆபத்துன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால் உதிரி உதிரி எடுத்து பார்த்து போடணுங்க. பத்தாததுக்கு எலி வேறுங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால எலி தார்பாயெல்லாம் கடிச்சு வச்சிரும். தண்ணி இறங்கிரும் வைக்கல, அப்புறம் புழுக்கு போட்டு வச்சிரும். அதுவும் எதுவும் இல்லாமல் உதிரி எடுத்து பார்த்து போடணுங்க. அதுக்கப்புறம் உதிரி எடுத்ததுக்கப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா இவ்வளோ நெல் வீணாகுங்க ஒவ்வொரு கட்டுலேயும். இந்த நெல் பார்த்திங்கன்னா ஒரு படி நெல், முக்கால் படி நெல்லாவது ஒரு ஒரு கட்டில் இருக்கும். எந்த பொருளுமே நம்ம வீணாக்கக்கூடாதுன்னு நினைப்பேங்க. பணம், நேரம், தண்ணி, சாப்பாடு இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்தணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த நெல்லை வந்து ஸ்டோர் பண்ணி நான் எடுத்து வச்சுருவேன். இது எதுக்கு பயன்படுத்துவேன்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி மதில் மேலே வச்சுருவேங்க. சிட்டுக்குருவி அணில்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகுமே அப்படின்னு சொல்லிட்டு மதில் மேலே வச்சுருவேன். இப்போன்னு இல்லைங்க, என்னோடய பதிமூணு வயசுலேருந்தே ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கும் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். பறவைங்களுக்கு உணவளிக்கிறதையும் வழக்கமாக வச்சிட்ருக்குங்க. உங்களுக்கும் என்ன மாதிரி இயற்கை பிடிக்கும், உயிரினங்கள் பிடிக்கும்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட என்கிட்ட பார்த்திங்கன்னா ஆறு நாய்ங்க இருக்குது. எல்லாமே நாட்டு ரகங்க, ஸ்ட்ரீட்லேருந்து எடுத்து வளர்த்தது தான். இவங்க யாருக்குமே எங்கள் தெருவில் யாருமே சாப்பாடு அவ்வளோவா வைக்க மாட்டாங்க. பொட்டலமாக கட்டி தூக்கி வீசிடுவாங்க, டிச்சில் போட்டுருவாங்க. அதனால் ரேஷன் அரிசி வாங்கி வச்சுட்டு இவங்களுக்கு சாப்பாடு வச்சுருவோங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கும் ஃபீட் பண்ணிட்டுருவோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே ஃபீமேல், நாலு டாகுமே ஃபீமேல், ரெண்டு தாங்க மேலு.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா ஃபீமேல் டாக்ஸுமே நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த வெள்ளையாக ஒன்று வயசானது இருக்குங்களே, அது மேலே முடியே இல்லாமல் இருந்துச்சுங்க. எங்கே போய் நின்னாலும் அவனை கல் எடுத்து கல் எடுத்து அடிப்பாங்க. இப்போ மாத்திரை போட்டு கொஞ்சம் முடி வந்திருக்கு. அப்புறம் இவனை ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, எங்கள் குட்டியப்பாவன். இவனும் சிக்னலில் கத்திட்டு இருந்தான். ஒரு ஒரு மாதத்துக்கு சின்ன பூனை குட்டியாக சிக்னலில் கத்திட்டு இருந்தான். ஒரு நாள் நைட்டு தம்பி எடுத்துகிட்டு வந்துட்டான் அவனை. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.